Hi guys, welcome to my channel Ezhil vlogs.
இன்றைக்கி நம்ம Mahabalipuram Part 3 வீடியோ பார்க்க போகிறோம். Part 1 Part 2 வீடியோ பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு முன்னே இருக்க அந்த 3 பாறைகளை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்க்குறதுக்கு சின்னதாக தான் தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்த சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிருஷ்ணனுடைய வெண்ணெய்ப்பந்து அப்படின்னு சொல்லப்படுற பாறை. இவ்வளோ சாய்வான பகுதியில் பல நூறு வருஷங்களாக இந்த பாறை உருளாமல் நின்றுக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த 3 பாறைக்கு அருகில் வந்துட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக தெரியுதுன்னு. இந்த பாறைகளுக்கு நடுவில் போகிறதுக்கு வழி உருவாக்கி வச்சுருக்காங்க. ஒரு சில பேர் இருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம். இங்கே ஒரு அம்மா இளநீ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயில் நேரத்தில் இந்த இளநியை வாங்கி குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பாறைக்கு அந்த பக்கமும் நிறைய பிளேஸ் இருக்கும் போல இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். இந்த பாறை மேலே நிறைய பேர் நிற்கிறது உங்களுக்கு தெரியும். படிக்கட்டு போல் செஞ்சுருக்காங்க. வாங்க என்னென்னு போய் பார்ப்போம். இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சின்னதாக கோவில் மாதிரி இருக்குது. அதில் நிறைய சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த பெரிய பாறைகள்னால சூரிய வெளிச்சத்துலேருந்து நிழலாக இருக்குது, அதனால் உட்காந்துட்ருக்காங்க. இந்த படிக்கட்டு மேலே ஏறி பார்த்தா அங்கே தொட்டி மாதிரியான அமைப்பு செஞ்சு வச்சுருக்காங்கங்க. அந்த காலத்தில் இதில் தான் தண்ணி நிரப்பி வச்சு யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பெரிய தொட்டியாகவே இருக்குது. ஆனால் இப்போ க்ளீன் பண்ணாமல் அழுக்கு தண்ணி சேர்ந்து ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த அழுக்கு தண்ணியெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த பக்கமும் ஏதோ பாதை போயிட்டுருக்கு, வாங்க அந்த பக்கமும் போய் பார்த்துருவோம். இப்போ மதியம் 1 மணி ஆகுதுங்க, சரியான வெயில். அப்படியே பொறுமையாக அடுத்த இடத்துக்கு நடந்து போவோம். இங்கே ஒரு ஃபேமிலியில் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஒற்றுமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பெரியவர் பாருங்கள், சோத்தில் ஒட்டுற ஃபோட்டோ ஷீட் விற்றுக்கிட்டு இருக்காரு. அப்படியே இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு யானையுடைய சிற்பம் செஞ்சு வச்சுருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோன்னா இங்கே பாருங்கள், ஒரு குட்டி குளம் போல் செஞ்சு வச்சுருக்காங்க. அதில் தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. இந்த மாதிரியான இடத்துலலாம் குழந்தைங்கள ரொம்பவே சேஃபாக பார்த்துக்கணுங்க. அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், இந்த வியூ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மேகம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு செடி கொடிகள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க ராய மண்டபம். இந்த மண்டபம் முற்று பெறாத நிலையில் இருக்கிறதுனால இது பேர் முற்று பெறாத ராய மண்டபம் அப்படின்னு சொல்கிறாங்க. சைடில் இருக்க டிசைன்லாம் பாருங்களேன், ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு பக்கமும் எம்டியாக தான் இருக்குது, காலி பிளேஸ் தான், உள்ளே ஒன்றும் இல்லை. இந்த தூணில் செதுக்கியிருக்க அந்த சிற்பம் பாருங்கள், ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் கைஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. மறக்காமல் நம்ம Ezhil vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற videos எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.